கவுன்சிலர் இது வரைக்கும் கவுன்சிலரா ஊர் தலைவரா யாரும் வந்து எட்டி பார்த்தது கிடையாது.
ஓட்டு மட்டும் கேட்கறாங்கம்மா. ரெண்டாவது எதுவுமே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. இது ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது ஒரு ஐம்பது பேர் சொன்னோம், யாருமே யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அந்த ஓட்டுக்கு மட்டும் வந்து கேட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான்.
இந்த வரைக்குமே தலைவராகட்டும் கவுன்சிலர் ஆகட்டும் யாருமே அதை பார்த்து வந்து எட்டி பார்க்கல.
ஒரு வழி, ஒரு ஆறு தலைமுறை யூஸ் பண்றோம், அந்த வழி போற வழி ஒரு பாலம் காட்டான், அந்த பாலம் கூட கட்டி தர மாட்டாங்க. இத்தனை குழந்தைங்க ஸ்கூல் போற குழந்தைங்க யாருக்குமே எதுவும் பண்ண மாட்டாங்கம்மா. வந்து
அந்த நிலவரத்துல இருக்கிறோம் நாங்க.
நான் உங்களை வந்து கூட்டின்னு வந்தேன். காலைல வந்து ஐயா வந்து ஸ்டாலின் வந்து அவரும் வந்து பார்க்கல.
ஒரு பால்
அதுதான் உங்களுக்கு சொன்னாங்க, நேரம் வந்து கூட பார்த்தோம்.
அவரையும் வந்து இங்க வந்து காட்டல, யாரும் யாரும் வந்து காட்டல. கவுன்சிலரா தலைவரா யாருமே வந்தது கிடையாது.
குழந்தைங்க போறதுக்கு வரதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
இந்த இடத்த நாங்க இந்த ஒரு இது ஒரு தீவு மாதிரி இருக்கிறோம் நாங்க.
சாப்பாடு கூட ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
இது ஒரு தீவு மாதிரி இருக்கிறோம் நாங்க. ஒரு இப்படி இப்படி போறதுக்கு வழி கிடையாது, இப்படி போறதுக்கு வழி கிடையாது, அப்படி போறதுக்கு வழி கிடையாது.
இது வரையும் யாருமே வந்து பார்க்கல.
நாங்க அப்படியே ஒரு தீவுல இருக்கிற மாதிரி தான் இருக்கிறோம் நாங்க.
நானே வந்து அங்கிருந்து வந்து வெள்ளத்துல மாட்டை கொண்டாந்து கழுவுல கட்டி மாட்டி என் பிள்ளைங்களை பாக்குறதுக்கு கூட
கல்லு வீடு கிடையாது. ஆ பாஞ்சு வீடு இருக்குது சார், பாஞ்சு வீடு இருக்குதுங்க.
யாருமே எட்டி பார்க்க மாட்டாங்க.
இருந்துங்க நானு.
அது ஏன்னு தெரியல.
அவ்வளவு நிலவரத்துல இருக்கிறோம் ஐயா நாங்க.
நீங்க வந்து பாதி தெரியும், இப்போ தண்ணியா இருக்கு, நீங்க வரத்தவல தண்ணியான
தண்ணி தான் ஐயா அம்மா, நீங்க வர முடியாது அங்க. நீங்க இந்த தண்ணியில வர முடியாது.
தார் போட்டு
எங்க ஊர் தான் டவுன் பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து ஏரி வேலை கூட கொடுக்க மாட்டேங்க.
அவ்வளவு நிலவரம். இந்த மழைக்கு இப்படி இன்னும் மழை பெஞ்சுனா சுத்தமா நாங்க வர முடியாது.
ஏரி வேலை கூட கொடுக்க மாட்டேறீங்க இந்த ஊருக்கு.
அவ்வளவு நிலவரத்துல இருக்கிறோம் அம்மா நாங்க. அவ்வளவு இதுல இருக்கிறோம் நாங்க.
ஓட்டு அப்பதான் வருவாங்க அம்மா.
அப்பதான் வருவாங்க, ஓட்டு கோசம் வருவாங்க. இன்னி வரைக்குமே யாருமே வந்து பாத்தது கிடையாது.
இந்த ஊருக்கு ஏரி வேலை கூட கொடுக்க மாட்டேறீங்க.
ஓட்டு வாங்குனாங்க, அவ்வளவுதான். எங்க கிடக்குறாங்க, ஏதா கிடக்குறாங்க, எப்படி இருக்கிறாங்களா செத்தாங்களான்னு கூட வந்து பாக்குறதுக்கு ஆள் கிடையாது எங்களுக்கு.
கடல்ல அது டவுன் பஞ்சாயத்து வாங்குறோம். ஏரி வேலை கூட கொடுக்க மாட்டேறீங்க இந்த ஊருக்கு.
அந்த நிலவரத்துல இருக்கிறோம் நாங்க.
டவுன் பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து கூட்டுறீங்க. எல்லா ஊருக்கு எல்லாம் இது பண்றீங்க. ஆனா இந்த ஊருக்கு மட்டும் எதுவுமே பண்ண மாட்டீங்க. டவுன் பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து
வசதி கிடையாது எங்களுக்கு.
யாரும் வர மாட்டாங்க, போக மாட்டாங்க.
ஸ்கூலுக்கு மழை பெஞ்சா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது.
அந்த இடத்துல ஒரு பாலம் கட்டி கொடுக்க சொல்றாயா, அந்த கட்டி கொடுக்க மாட்டாங்க.
இந்த புள்ளிங்க பூரா மரகாணம் காலி தான் ஸ்கூல் போகணும்.
ஸ்கூலுக்கு அங்கதான் மரகண ஹை ஸ்கூலுக்கு தான் போகணும்.
நாலு போற போக்குவரத்து வழி கிடையாது எங்களுக்கு.
ஆமா, இங்க தான் போகணும்.
நான் வந்து பாலம் கட்டுறது ஒரு பாலம் கட்ட பண்ணி தரமான்னு சொல்லிட்டாங்க.
போக்குவரத்து கிடையாது எங்களுக்கு.
வந்து அந்த ஓட்டுக்கு மட்டும் கேட்டு பண்ணாங்க, பாலம் கட்டல. இந்த குழந்தைலாம் வச்சு ஒரு போறது வரதுக்கு வசதி இல்லாம இருக்குதுமா.
கொடுக்குறேன் உங்களுக்கு வழி போக்குக்கு பண்றேன்றாங்க.
உங்களுக்கு இடம் வாங்கி தரேன்.
ஓட்டு போட்ட பிற்பாடு ஜெயிச்ச பிற்பாடு எதுவும் எங்களை கண்டுக்கிறது கிடையாது.
பட்டா வாங்கி தரேன், உங்களுக்கு அது செஞ்சு தரேன், பாலம் கட்டி தரேன். அந்த ஓட்டு கேட்கறப்ப மட்டும்தான் மத்திய நேரம் எங்களை எந்த எங்க கிடக்குற கேட்க மாட்டாங்க.
வராங்களா கண்டி இன்னி வரைக்கும் எதுக்குமே வரல. நாங்க இந்த காட்டுல தான் கிடக்குறோம். அதை தான் சொல்றோமே, நாங்க ஒரு தீவுல கிடக்குறோம் அம்மா.
தான் கேட்பாங்க. மீதி எந்த நேரத்துல வந்து கேட்கவும் மாட்டாங்க.
நாங்க ஒரு தீவுல கிடக்குறோம், வேற எதுவும் கிடையாது எங்களுக்கு. மழை பெஞ்சாலும் மானம் கஞ்சாலும் நாங்க ஒரு தீவுல தான்.
இதெல்லாம் கேட்கவும் மாட்டாங்க, யாருமே வர மாட்டாங்க.
வசதி கிடையாது எங்களுக்கு. ஒரு பால் வாங்கணும்னா கூட நாங்களுக்கு நிலவரம் கிடையாது.
இந்த வெள்ளத்துல மேல இந்த புள்ள நான் தூக்கி இடுப்புல வச்சுக்கிறேன்.
அம்மா அம்மா பட்டாவும் இருக்குது, புறமுகம் இருக்குமா, ரெண்டும் இருக்குமா.
புறம்போக்கு இருக்கு. ஆமா ஆமா, நாங்க ஒரு ஆறு ஏழு
நாங்கெல்லாம்
நாங்க வந்து புறமால் தான்
வீடு வரைக்கும்
ஒரு நாலு வீடு
இருக்கிறோம்.
புறம்போக்குல இருக்கிறோம்.
அம்மா புறம்போக்கு,
நாங்க வந்து புறமால் தான் இருக்கிறோம்.
ஒரு அஞ்சு ஆறு
ஒரு அஞ்சு
அது பட்டா இருக்குது, புறமுகம்
வீடு நாங்க
வீடு
இருக்கு.
புறம்போக்குல இருக்கிறோம்.
புறம்போக்குல இருக்கிறாங்க. அவங்க வந்து காசு பாத உங்களுக்கு மண்ணு வீட்டு பிச்சுன்னு போங்கன்றாங்க.
ஒரு அஞ்சு வீடு
அவங்க எங்க போறவங்க?
நாங்க வந்து இடம் வாங்கி தரோம்னு சொன்னாங்க, இடம் வாங்கி தரலம்மா.
இடம் வாங்கி தரேன்னு சொல்றாங்க, வாங்கி தர மாட்டாங்க.
சொல்றாங்க. ஒரு ஆறு ஏழு வீடு போறோம் நாங்க புறம்போக்குல. பட்டாதான் அது எங்களுக்கு வந்து பிரிச்சு போன்றாங்க. நாங்க எங்க பிரிச்சு, எங்க இடம் இல்லாத நாங்க எங்க போறது?
விக்னேஷ், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஃபுல்லா ரோடு ஃபுல்லா தண்ணி, எங்க ஒரு வண்டி வர முடியாது. அப்படி வர அந்த சூழ்நிலை கூட யாரும் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அது எதுக்குன்னு தெரிய மாட்டாங்க. ஆமா, வர மாட்டாங்க.
நாங்க ஜாயில
மூணு நாளைக்கு முன்னாடி ஃபுல்லா தண்ணிமா, யாரும் வர மாட்டாங்க.
நாங்க ஜாயில
வரமாட்டாங்க. அந்த ஓட்டு பாக்குற மட்டும் தான் வருவாங்க ஐயா. கார் எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு வந்து உங்களுக்கு பாலம் கட்டி தரேன், செஞ்சு தரேன், இப்படி செஞ்சு தரேன்னு சொல்லுவாங்க.
இது வரைக்கும் அன்னைக்கு காத்து மழை அடிச்சுட்டு மரம்லாம் உழுத்து எல்லா மரமும் உழுந்தது.
மத்த நேரம் எங்க இருக்கிறாங்க?
அன்னைக்கு குழந்தைங்களை வச்சுக்கணும் பட்னியா படுத்தோம் ஐயா.
எங்க கவுன்சிலர் வந்து ஓட்டு கேட்டு ஓட்டு வாங்கிட்டு ரெண்டாவது எதுவுமே எதுவுமே எங்களை கண்டுக்கல சார், அப்படியே விட்டாங்க.
நாங்க பட்னியா படுத்தோம் என் பிள்ளைங்களை வச்சுக்கணும். இன்ன வரைக்கும் அந்த மாதிரி நான் படுத்த வாகமே கிடையாது. என் பிள்ளைங்களை வச்சு பட்னியா போட்டு படுத்தோம். காத்து மழையில சாப்பாடு செஞ்சு சாப்பிட என்ன வரவு இல்லாத அடுப்பு இல்லாத நாங்க அவ்வளவு
எல்லாம் கூலி வேலை சார் போறாங்க, கூலி வேலை தான்,
எல்லாம் கூலி வேலைக்காரர் தான், வேற எந்த கவர்மெண்ட் வேலைலாம் கிடையாது.
தலை இதுல இருந்தோம்.
எல்லாம் கூலி வேலை
கூலி வேலை தான், ஒன்னா உண்டு
எல்லாம் கூலி வேலை தான்மா.
அன்றாடம் போற போனா தான் உண்டு.
இல்லைன்னா இல்ல.
பத்து நாளைக்கு மழை பிடிச்சிருந்தா போறதுக்கு வழி கிடையாது.
இதுங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க தான், இதுங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க தான். மரக்கணம் தான் டவுனுக்கு தான் போகணும்.
எல்லாம் கவர்மெண்ட் தான் படிக்கிறாங்க, யாரும் பிரைவேட், எல்லாம் கவர்மெண்ட் தான்.
இதெல்லாம் இதெல்லாம் போற பிள்ளைங்க தான்.
ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு போக்குவரத்து சுத்தமாக வழி இல்லைம்மா.
எங்களுக்கு வழி தான் வேணும் ஐயா.
இந்த வழி வந்து நாங்கள் போக முடியாது, தண்ணி ஏகப்பட்ட தண்ணி இருக்கும்.
இது வந்து அந்த ஊர்ல சேர்த்துக்க, இந்த வழி வந்து அந்த ஊர்ல சேர்த்துக்க.
பாலம் கேட்டோம்மா, அந்த போற வழி வழி அந்த பாலமும் எடுத்து தரலாமா? இது வரையும் கேட்டா நாங்கள் நீங்கள் அவங்க கேட்கும் போது அவங்க பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க.
சுடுகாட்டு பாதை ஐயா, இது அவங்களுக்கு போட்டது. சுடுகாட்டு பணம் பிடிக்கார கவுடு
இது வந்து மண்டவாயில, அந்த சின்ன மண்டவாயில சேர்த்துக்க இந்த வீடு.
ரெண்டாவது யாருமே யாருமே கண்டுக்கல. ஆமாம்மா, இது வந்து ஆறு தலைமுறை யூஸ் பண்றோமா, ஆறு தலைமுறையா யூஸ் பண்ற வழி, போற வழி ஆறு தலைமுறையா இது மாதிரி யாருமே அதை பண்ணவே இல்லைம்மா.
பெரிய
அது
இது வரைக்கும் வந்தது கிடையாது. இது வந்து அந்த சின்ன மண்டவாயில சேர்த்துக்க இந்த பாதை, இந்த ரோடு.
சுடுகாட்டு பாதை
எங்களுக்கு ரோடு கிடையாது. ரோடு வசதி இருந்தா போதும்.
வெள்ளத்தை தான்
ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை கூட எங்களுக்கு போக நிலவரம் கிடையாது ஐயா.
வெள்ளத்தை தான் வழியே கிடையாது, வழியே கிடையாது.
எங்களுக்கு போறதுக்கு இடம் கிடையாது. அந்த நிலவரத்துல இருக்கிறோம் நாங்க.
மண்டவாயில சேர்த்துக்க ரோடு, எங்க ரோடு கிடையாது.
இது எங்க ரோடு கிடையாது. மண்டவாயில, அந்த மண்டவாயில சேர்த்துக்க, அந்த மண்டவாயில சேர்த்துக்க இந்த ரோடு. ஆமா ஆமா, அந்த மண்டவாயில சேர்த்துக்க.
அவங்க சுடுகாட்டு பாதை, இது சுடுகாடு அவங்களுக்கு.
எங்களுக்கு போக்குவரத்துனா இந்த வழி தான்.
இந்த வழி பணம் பிடிக்கிறதுக்கு அவங்க அந்த ரோடு அவங்களுக்கு
பாளையம் கட்டி விடுறோன்ற எங்க கவுன்சிலர் ஆகட்டும் தலைவர் ஆகட்டும், நாங்க ஜெயிச்சிட்டோம்னா நாங்க பாளையம் கட்டி விடுறோம், ரோடு வசதி கொடுக்குறோம், உங்களுக்கு போட்டு தராங்க.
அதான் சொல்லுவாங்க. அதான் என்னன்னு கூட கேட்க
ஆனா இன்ன வரைக்கும் எதுவுமே பார்த்து கிடையாது. ஓட்டை மட்டும் தான் வாங்குறாங்க, காலில் கையில ஊந்து வாங்குறாங்க. ஆனா ஓட்டை வாங்கின உடனே எங்களை இன்னும் திரும்பி கூட பார்க்க ஆள் கிடையாது. நாங்க இங்கதான் கிடக்குறோம். ஒரு வாரம் ஆகுது இந்த மழை பெஞ்சு, நாலு நாளா காத்து மழை அடிக்குது, காத்து மழை அடிக்குது.
யாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம்மா, போய் கேட்கவும் முடியல.
இது வரைக்கும் ஒருத்தர் கூட வந்து பார்க்கல. நாங்க ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல.
நாங்க இருக்கோம் ஏதோ போயிட்டு அம்மா பக்கத்துல பீச்சுமா, இந்த மோடு என்ன பீச்சு, இந்த மோடு என்ன பீச்சுமா.
நாங்க இந்த காத்து மழையில இந்த பிள்ளைங்க பீச்சுக்கு இதுக்கு எம்மா தூரம் காத்து அவ்வளவு காத்து அடிச்சுது.
சப்போஸ் என்ன வந்தா கூட எங்களை ரொம்ப பாதிக்கும், நாங்கள் பாதிப்போம், ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏதாச்சும் ஒன்று பண்ணோம்
அவங்க பாருமா, குழந்தை வச்சுன்னு வராங்க,
அதான் அம்மா
குடிக்க குடிக்க இப்போ எல்லா விட தண்ணிக்குதுமா.
எப்படி வராங்க பாருங்களாமா.
இப்போ நம்ம
அவங்க பாருங்க,
இப்படி பாரு,
தண்ணி இல்லை,
குழந்தை வச்சுன்னு வராங்க, எப்படி வராங்க.
இப்படியும் போக முடியாது. வழி மழை பெஞ்சா இந்த வழியும் போக முடியாது, இந்த வழியும் போக முடியாது.
குழந்தைங்க ரொம்ப கஷ்டம்.
நடு தீவிர தான் நாங்க இருக்கிறோம். அந்த இடத்த இருக்கிறது இந்த இடம் சுத்தி வீட்டுங்க கிட்ட வந்துரும் தண்ணி.
பக்கத்துலேயே பீச்சுமா. எங்களுக்கு சுனாமி வந்தா கூட எங்களுக்கு ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுவோம், எதுவுமே பண்ண முடியாதுமா.
கையில இருக்கிற தண்ணி, இந்த தண்ணி பூரா வீட்டுங்க கிட்ட வந்துரும். ஓதம் ஓதம் வந்துரும். ஓதம் வந்துட்டா எங்களால எங்க தண்ணி சொரக்கும், தண்ணி சொரக்கும்.
பாம்பு பூச்சி ஏகப்பட்டு ரொம்ப அந்த குழந்தைகளை வச்சு ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியல.
அந்த தண்ணியில வச்சுன்னு உட்காந்துருப்போம் நாங்க.
அதுதான் சொன்னாங்க, நம்ம வந்து நாங்கள் போய் சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த வந்து உங்களை பார்த்தோம்.
ஏதோ பண்ணுங்க. இது வரைக்கும் ஒரு என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா, பட்டினி கிடந்தீங்களா, செத்தீங்களா, உயிரா இருக்கிறீங்களா கூட யாரும் கவுன்சிலர் வந்து யாரும் வந்து எங்களை கேட்கல.
கவுன்சிலர்லாம் கேட்டோம்மா, எங்களை ஓட்டு மட்டும் கேட்க வரீங்க, எங்களை வந்து பார்த்துல கேட்டோம், வரேன் வரேன் வரேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுமா.
எங்களை இது வரைக்கும் வந்து கேட்கல. ஒரு ஒருத்தர் கூட வரல.
நாங்கள் பதினாறாம் வார்டுமா, காலனி ஊருக்கு மரகான காலனி பதினாறாம் வார்டு.
இதே தலைவராகட்டும் கவுன்சிலர் ஆகட்டும் இது வரைக்கும் வந்து பார்த்தது கிடையாது.
இது வரைக்கும் கவுன்சிலர் பார்க்கவும் இல்லை, யாருமே வந்து பார்க்கலாமா.
இங்க இருக்கிறாங்களே ஒரு பாஞ்சு வீட்டுக்கார இருக்கிறாங்களே, அவங்க கிட்ட போய் பார்ப்போம். அதுவும் ஒரு ஊர் தானே, ஓட்டுக்கு மட்டும் வரமே, இதுக்கு போய் கேட்போம். யாரும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஆனா கவுன்சிலர் வருவாங்க, தலைவர் வருவாங்க பாக்குற வர மாட்டாங்க, வர மாட்டாங்க.
நூறு ஓட்டுக்கு மேலே நூறு ஓட்டுக்கு மேலே கேட்டோமா, மக்கள் அதிகமாக இருந்தாங்க. ஓட்டுக்கு வருவாங்க, ஓட்டுக்கு மட்டும் தான் வருவாங்க.
அப்பதான் வருவாங்க. அம்மா காலில் விடுறாங்க, நான் எனக்கு போடுங்க, நான் வந்தா எல்லாமே செய்கிறேன், நான் சாதிக்கிறேன்றாங்க.
வருவாங்க, வந்துருவாங்க.
ஆனா எது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் சாதிச்சது கிடையாது.
ஆ சரிம்மா.
அம்மா வாங்கி.